Hello guys, welcome to Wonder with Sujitha. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சிறுவாபுரிக்கு எப்படி போகிறதுன்னு டீட்டெயிலான வீடியோவும் அங்கே போனால் என்னென்ன நல்லது நடக்கும்னு பார்க்க போகிறோம். எக்ஸ்பெஷலாக முருகர்னாலே நல்லது பண்ணுறவர் தான். நிறைய பேருக்கு முருகரை பிடிக்கும். யாருக்கு யாருக்கெல்லாம் முருகர் பிடிக்கும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் எங்கே இருந்தாலும் கோயம்பேடுக்கு ஒரு பஸ் ஏறிக்கோங்க. சென்னை கோயம்பேடுக்கு வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து ஒன் ஒன் ஃபோர் ஏறி ரெட் ஹில்ஸ் போகலாம். இல்லைனா நீங்கள் பெரியபாளையம் போகிற கோயில் பஸ்ஸை கூட பிடிக்கலாம். அது ஸ்ட்ரைட்டாக அந்த கோயிலாண்டே போய் விட்டுரும். அப்படி கிடைக்கலன்னா இந்த பஸ் தான் போகணும். ரெட் ஹில்ஸ் போயிட்டு அங்கேருந்து நீங்கள் வந்து ஷேர் ஆட்டோ எடுத்துக்கணும். ஷேர் ஆட்டோக்கு வந்து ஒரு பர் பர்சனுக்கு ஐம்பது ரூபா வாங்குறாங்க. இல்லை நான் வெயிட் பண்ணி பஸ்லேயே போகிறேன்னா ஃபைவ் ஒன் டூ பஸ் எடுத்துக்கலாம். நீங்கள் அந்த பஸ்ஸில் போகலாம். பர் பர்சனுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் என்னவோ டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன், பதினஞ்சு ரூபா. அங்கேருந்து நீங்கள் சிறுவாபுரிக்கு ஸ்ட்ரைட்டாக போயிடலாம். கோயிலாண்டே இறக்கி விட்ருவாங்க. நாங்கள் ஷேர் ஆட்டோ தான் எடுத்துருந்தோம். நீங்கள் கார் இல்லைன்னா ப வண்டியில் போகிறீங்கன்னா போகிறப்போ க்ரீனிஷான பிளேஸ் எல்லாம் இருக்கும். இறங்கி ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகலாம் ஜாலியாக. போகிறப்போ ஐயப்பன் கோயில் அண்ட் டேம் எல்லாம் இருக்கும். நீங்கள் அது கூட ரசிச்சுட்டு போகலாம். கோயில் நாங்கள் போன நேரத்தில் வந்து ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் வந்து சண்டே டைமில் போயிருந்தோம். சண்டே அண்ட் வியாழக்கிழமை போனீங்க, சாரி செவ்வாய்க்கிழமை போனீங்கன்னா அவ்வளோ கூட்டமாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு போய்க்கோங்க. இந்த கோயிலில் என்ன ஸ்பெஷல்னால் கடன் தீர் கடன் சீக்கிரம் தீர்ந்துடும். அண்ட் வீடு கட்டாதவங்க வீடு கட்டிடுவீங்க. இந்த மாதிரி நிறையா இருக்குது. உங்களுடைய பிரச்சனை இவர் தீர்த்துருவாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்களுக்கு நடந்துச்சு, அதனால் நாங்கள் அவரை நம்புகிறோம். நீங்களும் நம்பி போய் வேண்டிக்கோங்க. உங்களுக்கும் எல்லாம் நல்லது நடக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். இந்த கோயிலில் நிறைய விஷயம் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு மற்றவங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ சிறுவாபுரியோட டீட்டெயில்ஸ் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். Bye guys, love you all. Next video பார்க்கலாம்.